Hi friends, welcome back to my channel. நாம் இன்றைக்கி ஒரு தயிர் பச்சடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெண்பூசணி தயிர் பச்சடி. வெண்பூசணி வெய்ய காலத்துலலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியாகவும் இருக்கும். அல்சர் இருக்கிறவங்க இதை நிறையா எடுத்துக்கலாம். அதேமாதிரி இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் செய்கிறதுக்கு. இப்போது இந்த தயிர் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெண்பூசணியை நல்லா தோல் சீவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், சாம்பூசணியை வெள்ளை பூசணியை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெண்பூசணிக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட தோலெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதோட தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் இதோட ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஒன்று ஒன்றா என்னென்ன ஆட் பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்குங்க, அப்புறம் வேணும்னா மறுபடியும் போட்டுக்குங்க. அடுத்தது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதோட பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதோட தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இதோட உங்களுக்கு வேணும்னா இஞ்சி துருவி போட்டுக்குங்க, லெமன் புழிஞ்சுக்குங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட வந்து இந்து உப்பு, கருப்பு உப்பு இருந்தால் போட்டுக்குங்க, அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாட்டு இதோட சாட் மசாலா இருந்தாலும் கொஞ்சம் அதை ஒரு பிஞ்ச் அதில் ஆட் பண்ணிக்கிட்டிங்கனாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை வேக வச்சும் செய்யலாம், இந்த மாதிரி வேக வைக்காமல் இந்த மாதிரி கட் பண்ணியும் செய்யலாம். இப்போ கலந்துட்டு நான் காட்டுறேன். தயிர் வேணும்னா கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தயிர் போட்டுட்டுமா? உங்களுக்கு எவ்வளோ தயிர் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தயிர் போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க.
டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க, உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. டிஸ்பிளே பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வெண்பூசணி தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி ஜூஸ் போட்டு குடிச்சிங்கனாலும் வெயிட் ரெடியூஸ் ஆகும், குளிர்ச்சி கிடைக்கும். அல்சர் இருக்கிறவங்க இதை நிறையா எடுத்துக்கலாம். சம்மர் டைமில் இதை நிறையா சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வேக வைக்காமலும் செய்யலாம், வேக வச்சும் இந்த மாதிரி தயிர் பச்சடி செய்யலாம். இதோட லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம். சாட் மசாலா இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க, கருப்பு உப்பு இருந்தால் போட்டுக்கோங்க, இஞ்சி துருவி போட்டுக்கலாம். நம்ம விருப்பம்தான். இதில் நம்ம என்னென்ன ஆட் பண்ணலாம், பண்ணனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம விருப்பம்தான். இதை ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரலும் பாய்.